அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இலங்கையில் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொத்துக்கள் மீதான வரிகள் வந்து நடைமுறைக்கு வேற இருக்கிறதாகவும், இது இதன் காரணமாக புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவங்க இலங்கையில் வாங்கிவிட்ட காணிகள் சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் தொடர்பாக நான் ஒரு வீடியோ பதிவு விட்டேன். இதில் நிறைய பேர் கேள்விகள் என்னென்னு சொன்னால், இதுக்கு என்ன தீர்வு, இதுக்கு என்ன வழிமுறைகளை கையாளலாம். இப்போ உங்களுக்கு தெரியும், இலங்கையில் தற்போது கூட இந்த காணி வழங்கல் நடவடிக்கைகள் எல்லாம் நிப்பாட்டி இருக்கு. அதாவது டைட்டில் உரிமங்கள் வழங்குறது கூட நிப்பாட்டி இருக்குது. ஸோ இதற்கு ஒரு மாற்றாக ஒரு சில வழிமுறைகள் இருக்குது. எங்களோட புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிறவங்கள காணிகள் பூமிகளை வந்து நாங்கள் எப்படி பாதுகாப்பாக வச்சிருக்கிறது, அதுல நிறைய இருக்குது. சட்ட சிக்கல் இருக்கும், மற்றது வம்சாவளியினர், அதாவது எங்களோட சொந்தங்களால் ஒரு பிரச்சனைகள் வரலாம், அல்லது காலதாமதங்களின் காரணமாக நிறைய பிரச்சனை வரலாம். ஸோ இது தொடர்பான முழுமையான காணொலி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதாவது இலங்கையில் புலம்பெயர் தேசங்களில் வாழ்வோர் வந்து வாங்கி வைக்கிற காணிகளுக்கு எதிர்காலத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இதுக்கு இலங்கையில் தற்போது நடைமுறையில் இருக்க ஒரு சில சட்டங்களை பயன்படுத்த முடியாத சந்தர்ப்பத்தில் இப்படியான மாற்று வேலைகளை நாங்கள் வந்து எங்களோட சார்பில் கையாளலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ போயிட்டு முழுமையாக பார்க்க முதல்ல என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சரில் இதே மாதிரி பிரியோசமாக வீடியோக்கள் நான் போடும்போது உங்களுக்கும் அது பயனுள்ளதாக அமையும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். நிலம் காணி பிரச்சனை. புலம்பெயர் தேசங்களில் இருக்கிறவங்க நாட்டில் போயிட்டு என்ன செய்வாங்க, சொத்து பத்துகளை வாங்கி விட்டு வந்துடுவாங்க, நிறைய பிரச்சனையை எதிர்நோக்குவாங்க. இப்போ ஏற்கனவே ஊருப்பட்ட பிரச்சனை இருக்குது, சொந்தக்காரன் எடுக்கிறான், எங்களோட புள்ள குட்டிகள் வந்து அடிபடுது காணி பூமிகள்னு சொல்லி நாங்கள் இங்கே வாங்கி வந்து வச்ச பிறகு அதுகள் அடிபடுதுகள். ஸோ பார்த்தா அதுக்கு அரசாங்கமும் காணியில் வந்து களவாடுறாங்க, ஆக்கள் இல்லைன்னு தெரிஞ்சோடனே தங்களது வேலுக்கு கோயில்கள் விகாரைகள் கட்டேன்னு சொல்லி காணியில் களவாடுறாங்க. ஸோ இதை தவிர்த்து இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாத நடைமுறைக்கு வர இருக்கிற, அதாவது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது திருத்தப்பட்டு புதிய மாற்றங்களோட வேற இருக்கிற இந்த வரிச்சட்டத்துக்கு கீழே நிலங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வரப்போகுது, அதாவது சட்ட சிக்கல்கள் வரப்போகுது அரசு சார்பில். இது தொடர்பான ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ இதில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்கன்னு சொன்னால் இதுக்கு மாற்று வழிகள் தற்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுக்கு பிறகுல இருந்து இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி பகுதிகள் வரைக்கும் வழங்கப்பட்ட காணிகளில் வந்து மோசடி இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் தற்போது அது தொடர்பான உரிமங்கள் வழங்குறது, டைட்டில் வழங்குவதிலே மற்றது வந்து மேலதிகமாக காணி வழங்குறதையும் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. என்ன காரணம்னு சொன்னால், இந்த உங்களுக்கு தெரியும் அரசாங்க காரணின்னு சொல்லுவாங்க, அதாவது சொர்ண பூமின்னு சொல்லுவாங்களோ, இதை வந்து மக்களுக்கு கையப்படுத்துறதுக்கு, அதாவது இனிமேல் சொர்ண பூமி என்ற கதையை வரக்கூடாதுன்னு சொல்லி மக்களுக்கு உரித்தாக அதை மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பித்து நடைமுறையில் இருக்கும்போது இப்படியான ஊழல்கள் நடந்திருக்குன்னு சொல்லி அதை வந்து தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி இருக்கு, எப்படி நீங்கள் பதிவு செய்யப்படாமல் இருக்கிற காணிகள், அதாவது கனகாலமாக இப்போ வெளிநாட்டில் நிறைய பேர் இருப்பீங்க, இருபது முப்பது வருஷம். ஸோ நீங்கள் வாங்கி போட்ட காணிகளுக்கு வந்து சரியான உரிமம் இல்லை, டைட்டில் இல்லை. ஸோ இதை எப்படி நீங்கள் பாதுகாத்து கொள்வது, காப்பாற்றிக் கொள்வதுன்னு சொல்லி தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அதை வந்து நான் பொதுவாக நான் வீடியோவில் சொல்கிற சில விஷயங்கள் நிறைய பேருக்கு விளங்குறதில்ல, அதாவது கொமெண்ட்ஸில் வந்து அதை தெளிவாக எனக்கு சொல்கிறவைகள். ஆனால் இருந்தும் என்னுடைய Nerikkalam வெப்சைட்டில் வந்து இது ஒரு பக்கத்தில் விரிவாக ஒரு கட்டுரை மாதிரி ஒரு செய்தியாக பிரசுரிச்சிருக்கேன். நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் முற்றுமுழுதாக தமிழில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் அதையும் படித்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதில் உங்களுக்கு தேவையான உங்களோட சட்ட ஆலோசனை பெறதுக்கு இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்தை வந்து பதிவு செய்து உங்களால் உரிமம் பெற முடியலைன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான ஆவணங்கள், அதாவது ஐம்பது வருஷம் கடந்தாலும் உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன? நில அளவீடு மற்றும் வரி கட்டணம் செலுத்திய ரசீது. அப்போ இதுகளை எப்படி பெற்றுக்கொள்வது, எங்கே பெற்றுக்கொள்றது என்ற வழிமுறைகளையும் விளக்கி சொல்லியிருக்கேன். இந்த நில அளவீடு தொடர்பாக நீங்கள் கண்டவங்கள்ட்ட போயிட்டு காசுகளை கொடுத்தது மரம் என்னென்னு சொன்னால், நீங்கள் வெளிநாட்டிலேருந்து Sri Lanka வுக்கு வாரீங்கன்னு சொன்னாவே உங்கள்கிட்ட காசு இருக்குது, உங்கள்ட்ட பறிக்கணும் தான் முயற்சி செய்வாங்க. இதன் காரணமாக நான் உங்களுக்கு என்னென்னு சொன்னால், இலங்கையில் சட்டபூர்வமாக பதிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் சட்டபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட நில அளவையாளர்கள் அவர்களோட தொடர்பு இலக்கங்கள் எல்லாம் உள்ளடங்கி அந்த என்னுடைய வலைதளத்தில் வந்து ஒரு கட்டுரையாக பிரசுரிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லி லிங்கெல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட நில அளவையாளர் சர்வேயர்ஸ் வந்து அவங்க லிஸ்ட் வரும். ஸோ அவங்கள்ட்ட கண்டாக்ட் நம்பர் எடுத்து நீங்களாவே கதைச்சு அவங்கள்ட்ட வந்து முன்கூட்டிய பதிவுகளோ அப்பாயின்மெண்ட்களோ எடுத்து எடுத்து நீங்கள் உங்களோட தேவையில பார்க்கலாம். அதோடு சேர்த்து வரிகளை வந்து வரி பதிவு நார்மலாகவே நிலம் நாங்கள் வாங்கும் போதே கட்டாயம் டேக்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும். ஆனால் எதிர்வரும் இருபத்தஞ்சு பிறகு வர்ற டேக்ஸ்ன்றது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். உங்களோட சொத்துக்களை அதை நீங்கள் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தாவிட்டாலும் வரி கட்ட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு இருக்குது. ஸோ இதன் காரணமாக இதையும் கொஞ்சம் விளக்கமாக நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு படிச்சுக்கொள்ளலாம். வீடியோவில் நான் சொல்கிற உங்களுக்கு விளங்கலன்னு சொன்னால் வெப்சைட்டில் படிச்சுக்கொள்ளலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற காணிகளில் வந்து சட்ட சிக்கல் ஏற்படுறத வந்து உரிமையாளர் சட்டவிரோதமான முறையில் கைமாறுதல், அதாவது பொய்யான ஆவணங்கள். இப்போ நான் வந்து காணியை வாங்கி விட்டுருக்கேன், நான் வெளிநாட்டில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருக்குன்னு சொன்னால் நாட்டில் இருக்கிறவங்க எதை தெரிஞ்சு ஒன்று செய்வாங்கன்னு சொன்னால் ஊழல் ரீதியாக பணங்களை ஊழலாக கொடுத்து பொய்யான ஆவணங்களை தயாரித்து தங்கட காணின்னு சொல்லி அதில் குடிகொள்றது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் காலதாமதம். இப்போ நீங்கள் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல் வாங்கிவிட்ட காணியை வந்து இப்போ வரைக்கும் போயிட்டு எதுவுமே பார்க்கல, துப்புரவும் செய்யல, ஒன்றும் செய்யல, அதில் பாட்டு கிடக்குன்னு சொன்னால் இதில் என்ன பிரச்சனை வரும்? எவனாவது ஒருத்தன் அதை எடுக்க பார்ப்பா, இல்லைன்னா அரசு அது கையகப்படுத்தப்படும். ஸோ அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரி சட்டத்துக்கு கீழே நடைமுறைக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுற ஒரு விஷயம். ஸோ இப்படியான ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் சட்ட நடவடிக்கையை நாடலாம். ச உங்களுக்கு ஒரு லோயரை பிடிச்சி நீங்கள் அவர்களோடாக வாதாடி கீதாடி உங்களுக்கு பதிவு செய்த ஆதாரங்கள் இருக்கும்னு சொன்னால் அதை தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன பதிவு செய்த ஆதாரங்கள் என்ன, உங்களோட சர்வே நில அளவீட்டு பத்திரம், அதாவது நீங்கள் சொல்லுவீங்க உரிமத்துக்கு முதல் வேறு ஒப்பமென்று சொல்லுவீங்க, அது மற்றது வந்து உங்களுக்கு வரிக்கு நீங்கள் வரி கட்டின உங்களோட வரி பற்றுச்சீட்டு இதுகள் இருக்குமென்று சொன்னால் அதை வச்சு நீங்கள் நிரூபிக்கலாம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரிசு விவாதங்கள். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு காணி, ஒரு தந்தையர் வந்து இங்கே வெளிநாட்டில் சுவிஸில் இருக்கிறார். இவர் ஒரு காணி அங்கே வாங்கி விட்டார், ஒரு பத்து ஏக்கர் காணியை வாங்கி விட்டார். ஆனால் பிள்ளைகள் வந்து அங்கே இருக்கணும், பிள்ளைகள் வந்து அங்கே இருக்கல, தந்தை வந்து வெளிநாட்டில் இருக்கார். அப்போ இதை தந்தையர காலத்துக்கு பின்னால் இதை யார் எடுக்கிறன்றீங்களா அங்கே நிறைய சட்ட சிக்கல்கள் வரப்போகுது. வாரிசு விவாதங்களுக்குள்ள நிறைய சட்ட சிக்கல் வரும்போது என்னென்னு சொன்னால் காணிக்கு உரிமையாளர் வந்து வெளிநாட்டில் இருக்கும்போது இங்கே உள்நாட்டில் இருக்கிறவங்க வந்து இந்த காணியை உரிமை கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. அதே வேளை வந்து இப்போ நாங்கள் இங்கே வந்து காணியை வாங்கி விட்டுட்டு இங்கே பிறக்கிற பிள்ளைகள் போயிட்டு இலங்கை நாட்டில் இருக்கிற காணிகளுக்கு வந்து உரிமம் கொண்டாட முடியாது. ஸோ இப்படியான சட்ட சிக்கல் வர்றதன் காரணமாக இப்படி இந்த இப்படியான பிரச்சனைகளுக்கு மத்தியில் முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொன்னால், இலங்கையில் ஒரு நிலளவை சட்டம் ஒன்று ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால், தொடர்ந்து பத்து வருஷமாக ஒருத்தர் காணியை வச்சிருக்காங்கன்னு சொன்னால் இந்த காணியை நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வது கஷ்டம். அதாவது இப்போ உங்களோட காணியில் நீங்கள் காலப்போக்கில் இஞ்சி இருக்கிறீங்கன்னு சொன்னால் வேற ஒரு குடி வைக்கிறீங்களோ இல்லை அவங்களாவே வந்து குடியேற்றாங்க. நான் சொன்ன மாதிரி முப்பது நாற்பது வருஷம் காணி காணி எந்த வித கணக்கும் பார்க்கலன்னா இன்னொரு ஆட்கள் வந்து குந்திட்டு போய் என்ன வேலை பார்ப்பாங்க. அவங்க வந்து இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கிறாங்க, உங்களுக்கு நாட்டில் ஒருத்தருமே இல்லை அதை சொல்கிறதுக்குன்னு சொன்னால் இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருந்தாங்கன்னு சொன்னால் அரசாங்கம் சார்பான சில பதிவுகள் வந்து அந்த அட்ரஸ்லேயே பதிஞ்சு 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 ஒன்று போகும். உங்களால் அந்த பத்து வருஷம் ஆக குறைஞ்ச அந்த பத்து வருஷத்துக்குள்ள எழுத்து மூலமான எந்த ஒரு அறிவித்தலும் இல்லைன்னு சொன்னால் அந்த காணிக்கு உரித்தானாக்கள் அங்கே இருக்கிறவங்க மட்டும்தான். நீங்கள் பத்து ஏக்கரில் வாங்கி விட்டாலும் சரி, நூறு ஏக்கரில் வாங்கி விட்டாலும் சரி தான் அந்த காணிக்கு உரித்தானாக்கள் அவங்க தான். இதைத்தான் சட்டம் சொல்லுது. ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த பத்து வருஷத்துக்குள்ள ஒரு தரம் சரி நீங்கள் கடிதம் மூலம் எழுத்து மூலம் ஒரு உத்தியோகபூர்வமாக லீகலாக உத்தியோகபூர்வமாக அவங்களுக்கு அறிவிச்சிருக்கணும், இது எங்களோட காணி, இந்த இருக்கு, இதுக்குரிய அத்தாட்சி, அதனால நீங்கள் இந்த காணியை விட்டு இவ்வளோ காலத்துக்கு எழும்போகணும் என்று சொல்லி நீங்கள் அறிவித்திருந்து அவங்க எழும்பலைன்னா கூட உங்களோட காணியை நீங்கள் காப்பாற்றி கொள்ளலாம். ஆனால் அவங்க பத்து வருஷம் இருக்கிறாங்க, அது வரைக்கும் நீங்கள் எந்த வித அறிவித்தலும் கொடுக்கலன்னு சொன்னால் உங்களோட காணி வந்து கட்டாயம் பறி போகும். ஸோ இதுதான் நாங்கள் பிரதானமான ஒரு பிரச்சனை, புலம்பெயர்வோர்கள் வந்து எதிர்நோக்கிற பிரச்சனை. ஸோ இதற்கு ஒரு தீர்வாக தான் நான் உங்களுக்கு பதிவு செய்யப்பட்ட நில அளவையாளர்கள தொடர்பு இலக்கங்கள் உங்களோட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், யாழ்ப்பாணம், வவுனியா, மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு எங்கேயா இருக்கட்டுக்கும் உங்களோட ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உரிய பதிவு செய்யப்பட்ட லீகல் நில அளவையாளர்கள லிஸ்ட், பேர் லிஸ்டோட அவங்களோட கண்டாக்ட் நம்பர் எல்லாம் உங்களுக்கு இந்த இந்த நான் இதில் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி உங்களுக்கு தந்திருக்கிறேன். ஸோ இதை வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்னா அவைகளோட தொடர்பு கொண்டு இது தொடர்பான சட்ட ஆலோசனைகளை பெறலாம். இப்படி நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களோட நிலங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா இப்படி இப்படின்னு சொல்லி. ஆனால் இது இந்த இப்படியான ஆவணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும், வாரிசு பிரச்சனைகள் வராது, உங்களோட நிலங்கள் உங்களுக்கு இது உரித்தா இருக்குது, நீங்கள் காணி பூமியெல்லாம் வளைச்சி கட்டி உரிமம் எல்லாம் ஒப்பு எல்லாம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத விஷயம். ஆனால் நிறைய பேர் அநேகமானாக்கள் இது தொடர்பாக எதுவுமே இல்லாமல் நீங்கள் காணியல் பூமியில வாங்கி விட்டு போட்டு பேச இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த நில அளவையாளர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் இது தொடர்பான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். அவையிலே நீங்கள் அது அதுக்கான நடவடிக்கைகளையும் ஆரம்பிச்சு செய்யலாம். ஆனால் ஏற்கனவே இப்படியான குற்றங்கள் நடந்துட்டுன்னு சொன்னால் உங்களோட காணிகளுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஒரு லோயர் நாடுறது தான் உங்களுக்கு சிறந்த வழியாக இருக்கும். அதோடு சேர்த்து இப்படி நில அளவையாளர் நீங்கள் தொடர்பு கொள்ளும் போது உங்களுக்கு அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் தரல, அவங்க வந்து உங்களுக்கு அகைன்ஸ்டாக செயற்படுறாங்க, அல்லது நீங்கள் நாட்டுக்கு போன பிறகு கூட அவங்க மற்ற உங்களுக்கு எதிரணியோடு சேர்ந்து செயற்படுறாங்க, இது சட்டப்படி குற்றம் என்று நீங்கள் உறுதிப்படுத்தினால் உங்களுக்கு அதுக்குரிய கம்ப்ளைண்ட் ஃபார்மையும் நான் அதில் இணைச்சிருக்கேன். நீங்கள் நில அளவை திணைக்களத்துக்கு அல்லது அரசாங்கத்துக்கு, நிலம் தொடர்பான காணி தொடர்பான அரசாங்கத்துக்கு நீங்கள் அதில் வந்து இப்படி இப்படி பிரச்சனை இன்னார், நாங்கள் இப்படியான முறைப்பாடு முன் வச்சு எங்கள்கிட்ட சகல ஆதாரம் இருந்து கூட இவங்க வந்து அவங்களுக்காக செயற்படுறாங்க. இப்போ எங்கள்கிட்டயே நில அளவு திட்டம் இருக்குது, ஆனால் இவங்க அந்த ஒப்பமா அதே ஒப்பத்தை அவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ அங்கே ஒரு ஃபோர்ஜரி வேலை நடந்திருக்கு. ஸோ இதுவும் அரசாங்கத்திட்ட கொண்டு போய் ஏற்படும் போது பிடிபட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். ஸோ இப்படியான சகல விஷயங்களையும் வந்து நீங்கள் கருத்தில் கொண்டு தயவு செய்து முன்கூட்டியே உங்களோட நிலங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. காணி நிலம்ன்றது வந்து எப்பவுமே பெறுமதியற்றது, அது காலகாலம் கூடிக்கொண்டு தான் போகும். அது எப்படி உங்கள்கிட்ட இருந்து கொள்ளையடிக்கிறேன்னு தான் பார்ப்பாங்க. கொள்ளையடிக்கிறா காசு பணத்தை தான் கொள்ளையடிக்கணும்ல. இப்போ வந்து சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள் தான் கொள்ளையடிச்சு கொண்டு போகிறாங்க. இந்த அசையும் சொத்துக்கள் தான் ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. நகை, வாகனம், திருட்டு, மோட்டார் சைக்கிள், அது இதுண்டு அசையா சொத்துக்கள். இதுகளை வந்து நீங்கள் கட்டாயம் பாதுகாக்கணும். வெளிநாட்டிலேருந்து சும்மா வரல தானே, நீங்கள் உழைச்சி எடுத்த சொத்துக்கள். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் விளக்கம் போதாது என்று சொன்னால் நீங்கள் Nerikkalam டாட் காமுக்கு போனீங்கன்னா அங்கே நிலம் காணி பிரச்சனை, புலம்பெயர்ந்தோர்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைன்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று இருக்குது, கட்டுரை மாதிரி செய்தி என்றே நேற்று எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் அதை படிச்சுக்கொள்ளுங்க. அப்படி உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொன்னால் அதுகளை வந்து உங்களோட உறவு நண்பர்களை கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.